Dear friends, today கிளாஸில் percentage square root தான் பார்க்கலாம். அதில் சம் ஒன்று எடுத்து எழுதியிருக்கோம். இந்த சம்மை எப்படி போடலாங்கிறது ஒரு சின்ன சின்ன shortcut வச்சு போடுவோம். இப்போ சம்குள்ளே போய்ப்போம். Square root of ஐநூற்றி எழுபத்தாறு ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு ஐம்பத்தி ஏழு சதவீதம் ஆஃப் முந்நூறுன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஐநூற்றி எழுபத்தி ஆறு வந்து எந்த ஸ்கொயர் நம்பர்னு பார்த்தீங்கன்னா Square root ஆஃப் ஐநூற்றி எழுபத்தாறு எந்த ஸ்கொயர் நம்பர்னால் இருபத்தி நாலு ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ். இந்த ஐம்பத்தேழு ஐம்பத்தேழு அப்படியே எழுதிங்க. சதவீதத்தை என்ன எழுதலாம்? ஒன் பை நூறு. அப்போனா ஐம்பத்தேழு பை நூறு. இந்த ஆஃபை இன்ட்டாக மாற்றுங்க. இந்த முந்நூறு அப்படியே எழுதிங்க. இந்த ஸ்கொயருக்கு ரூட்டுக்கும் கேன்சல் ஆகிட்டுனா டுவெண்ட்டி ஃபோர் ப்ளஸ் எக்ஸ் அப்படியே எடுத்து எழுதுங்க. அடுத்து என்ன செய்ய போகிறோம்? இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணுறோம். அடுத்தது என்ன? ஐம்பத்தி ஏழு இன்ட்டு மூணு இருபத்தி நாலு ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு ஐம்பத்தி ஏழு இன்ட்டு மூணு என்ன வரும்? நூற்றி எழுபத்தி ஒன்று. நூற்றி எழுபத்தி ஒன்று. எக்ஸ் இந்த பக்கம் வச்சுங்க. இந்த நூற்றி எழுபத்தி ஒன்று இந்த ப்ளஸ் இருபத்தி நாலு அந்த பக்கம் போணுச்சுன்னா மைனஸ் இருபத்தி நாலு. நூற்றி எழுபத்தி ஒன்றில் இருபத்தி நாலு போயிட்டுனா என்ன வரும்? எக்ஸ் ஈக்குவல் டு நூற்றி நாற்பத்தி ஏழு. இதுதான் இப்போ ஆன்சரு. இப்போ அடுத்த சம் என்னங்கிறத இப்போ போடுவோம். இப்போ அடுத்த சம் எழுதியிருக்கோம். Square root ஆஃப் இரநூத்தி எண்பத்தி ஒம்பது ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தெட்டு சதவீதம் ஆஃப் எட்நூறு அப்படிங்கிறது கொடுத்துட்டாங்க. இதை எப்படி shortcut பற்றி யூஸ் பண்ணலாங்கிறத இப்போ பார்ப்போம். இப்போ Square root ஆஃப் இரநூத்தி எண்பத்தி ஒன்று, அது இரநூத்தி எண்பத்தி ஒம்பது வந்து எந்த ஸ்கொயர் நம்பர்னால் Square root ஆஃப் பதினேழு ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ். இந்த இருபத்தெட்டு எடுத்து அப்படியே எழுதுங்க. சதவீதத்தை எப்படி எழுதலாம்? ஒன் பை நூறு. எப்படி எழுதலாம்? ஒன் பை நூறு. அப்போனா இருபத்தெட்டு பை நூறு. ஆஃபை இன்ட்டாக போடுங்க. அந்த எட்நூறு அப்படியே எடுத்து எழுதுங்க. இப்போ இந்த ஸ்கொயரும் இந்த ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆகிடும். கேன்சல் ஆனால் பதினேழு ப்ளஸ் எக்ஸ். இப்போ அடுத்து என்ன செய்ய போகிறோம்? இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோவும் கேன்சல் பண்ணும். அப்போனா இருபத்தி எட்டு இன்ட்டு எட்டு. சரியா? பதினேழு ப்ளஸ் எக்ஸு இருபத்தி எட்டையும் இன்ட்டு எட்டையும் மல்டிபிள் பண்ணோன்னா என்ன வரும் ஆன்சர்? இரநூத்தி இருபத்தி நாலு. இந்த எக்ஸை இந்த பக்கம் வச்சுட்டு இந்த ப்ளஸ் பதினேழு இந்த பக்கம் போணுச்சுன்னா என்ன வரும்? மைனஸ் பதினேழு. எக்ஸ் ஈக்குவல் டு இந்த இரநூத்தி இருபத்தி நாலில் மைனஸ் பதினேழு போயிட்டுனா என்ன வரும்? இரநூத்தி ஏழு. இப்போ அடுத்த சம் போடுவோம்.
இப்போ அடுத்த சம் எடுத்து எழுதிட்டோம். Square root of அறநூற்றி இருபத்தி அஞ்சு ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு அறுபத்தி ரெண்டு சதவீதம் ஆஃப் நானூறுன்னு எழுதியிருக்கோம். இந்த அறநூற்றி இருபத்தஞ்சி எந்த ஸ்கொயர் நம்பரோடதுங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அது எந்த ஸ்கொயர் நம்பரோடது? இருபத்தஞ்சி ஸ்கொயர் நம்பர். அப்போனா Square root of இருபத்தஞ்சி square plus x equal to இந்த அறுபத்தி ரெண்டை அப்படியே எழுதுங்க. சதவீதத்தை என்னவா எழுதலாம்? ஒன் பை நூறு. அப்போனா அறுபத்தி ரெண்டு பை நூறு. இந்த ஆஃப் என்ன செய்யலாம்? இன்ட்டாக மாற்றுங்க, இன்ட்டு நானூறு. இப்போ இந்த ஸ்கொயரையும் ஸ்கொயரையும் ரூட்டையும் கேன்சல் பண்ணிங்கன்னா இருபத்தஞ்சி ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு can zero cancel பண்ணுங்கள். அறுபத்தி ரெண்டு இன்ட்டு நாலு இருபத்தி அஞ்சு ப்ளஸ் எக்ஸு. இப்போ அறுபத்தி ரெண்டையும் நாலையும் பெருக்கும். நாலு ரெண்டு எட்டு, ஆறு நான்கு இருபத்தி நாலு. இப்போ ஆன்சர் என்ன? இரநூத்தி நாற்பத்தி எட்டு. இப்போ இந்த இருபத்தஞ்சி ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட போணுச்சுன்னா ப்ளஸ் இருபத்தஞ்சி, ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட போணுச்சுன்னா மைனஸ் இருபத்தஞ்சி. இப்போ நான் எக்ஸ் ஈக்குவல் டு இரநூத்தி நாற்பத்தெட்டு மைனஸ் இருபத்தஞ்சி. இப்போ ரெண்டையும் மைனஸ் பண்ணால் என்ன வரும்? இரநூத்தி இருபத்தி மூணு. இப்போ அடுத்த சம் போடுவோம்ப்பா. இப்போ அடுத்த சம் எடுத்து எழுதிட்டோம். Square root of ஆயிரத்தி இருபத்தி நாலு ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் ஆஃப் எழுநூறு. இப்போ எடுத்து எழுதணும். இந்த ஆயிரத்தி இருபத்தி நாலு வந்து எந்த ஸ்கொயர் நம்பரோடது? முப்பத்தி ரெண்டு ஸ்கொயர் நம்பரோடது. முப்பத்தி ரெண்டு ஸ்கொயர் நம்பரோடது ப்ளஸ் எக்ஸ் நாற்பத்தி ரெண்டு எப்படி எடுத்து எழுதுங்க. சதவீதத்தை எப்படி எழுதலாம்? ஒன் பை நூறு, நாற்பத்தி ரெண்டு பை நூறு. இந்த ஆஃபை இன்ட்டாக மாற்றுங்க. இந்த எழுநூறு அப்படியே எழுதுங்க. இந்த ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆகிடும். முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் எக்ஸ். இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். இப்போ நாற்பத்தி ரெண்டு இன்ட்டு ஏழு. இப்போ முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் எக்ஸு ரெண்டையும் பெருக்குங்க. ஏழு ரெண்டு பதினாலுக்கு நாலு, பேலன்ஸ் ஒன்று. ஏன்னா இருபத்தி எட்டு, இருபத்தெட்டோட ஒன்று கூட்டினோன்னா இருபத்தி ஒம்பது, இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. இந்த எக்ஸ் இந்த பக்கம் வச்சுங்க. இந்த முப்பத்தி ரெண்டு ப்ளஸ் ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட போணுச்சுன்னா என்ன ஆகும்? ப்ளஸ் முப்பத்தி ரெண்டு ஈக்குவல் டுக்கு அந்தாண்ட போனால் என்ன ஆகும்? மைனஸ் முப்பத்தி ரெண்டு. இப்போ ஆன்சர் என்ன? எக்ஸ் ஈக்குவல் டு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. சரியா? இப்போ அடுத்த சம்மு போடுவோம். இப்போ அடுத்த சம் எடுத்து எழுதிக்கலாம். Square root of ஐநூற்றி இருபத்தொம்போது ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு முப்பது சதவீதம் ஆஃப் தொள்ளாயிரம்னு எடுத்துருக்கோம். அந்த ஐநூற்றி எழுபத்தொம்பது எந்த ஸ்கொயர் நம்பரோடதுன்னு யோசனை பண்ணி பாருங்கள். இருபத்தி மூணு ஸ்கொயரோடது. ஆனால் square root of square root of இருபத்தி மூணு square plus x equal to இந்த முப்பது சதவீதத்தை எப்படி எழுதலாம்? முப்பது சதவீதத்தை ஒன் பை நூறு, அப்படின்னா முப்பது பை நூறு. ஆஃப் இன்ட்டாக பார்த்துங்க, இன்ட்டு தொள்ளாயிரம். இந்த ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆகிடும். ஆனால் இருபத்தி மூணு ப்ளஸ் எக்ஸ், இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். அப்போனா முப்பது இன்ட்டு ஒம்பது. இப்போ இருபத்தி மூணு ப்ளஸ் எக்ஸு, இப்போ முப்பது ஜீரோ இன்ட்டு ஒம்பது ஜீரோ ஒம்பது மூ ஒரு ஒம்பது ஒம்பது ரெண்டு ஒம்பது பதினெட்டு மூ ஒம்பது இருபத்தி ஏழு இரநூத்தி எழுபது. இப்போ இந்த எக்ஸ் இங்கே வச்சுங்க, இரநூத்தி எழுபது அப்படியே எழுதுங்க. இந்த இருபத்தி மூணு வந்து ப்ளஸ் இருபத்தி மூணு ஈக்குவல் டு அந்தாண்ட போச்சுன்னா மைனஸ் இருபத்தி மூணு மைனஸ் இருபத்தி மூணு எக்ஸ் ஈக்குவல் டு இரநூத்தி எழுபதுல இருபத்தி மூணு போயிட்டுனா என்ன வரும்? இரநூத்தி நாற்பத்தி ஏழு. இப்போ அடுத்த சம் போடுவோம். அடுத்த சம் எடுத்து எழுதிருக்கோம். Square root ஆஃப் நூற்றி அறுபத்தி ஒம்பது ப்ளஸ் எக்ஸு ஈக்குவல் டு ஐம்பது சதவீதம் ஆஃப் எட்நூறுன்னு எழுதியிருக்கோம். இந்த நூற்றி அறுபத்தொம்போது எந்த ஸ்கொயர் நம்பரோடது? பதிமூணு ஸ்கொயர். இப்போ நான் Square root ஆஃப் பதிமூணு ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ். இந்த ஐம்பது சதவீதத்தை எப்படி எழுதலாம்? ஐம்பது பை நூறு சதவீதம் ஒன் பை நூறு இன்ட்டு எட்நூறு. இப்போ இந்த ஸ்கொயரும் ரூட்டும் கேன்சல் ஆகிட்டுனா பதிமூணு ப்ளஸ் எக்ஸ் ஈக்குவல் டு இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல். இப்போ ஐம்பது இன்ட்டு எட்டு, இப்போ பதிமூணு ப்ளஸ் எக்ஸ். அந்த ஐம்பது எட்டால் பெருக்குங்க, எட்டு இன்ட்டு ஜீரோ ஜீரோ, ஐ எட்டு நாற்பது. இப்போ ஆன்சர் நானூறு. இப்போ எக்ஸ் இந்த பக்கம் வச்சுங்க, ஈக்குவல் டு நானூறு. இந்த ப்ளஸ் பதிமூணு ஈக்குவல் டு அந்தாண்ட போணுச்சுன்னா என்ன ஆகும்? மைனஸ் பதிமூணாக போகும். இப்போ நானூறில் பதிமூணு போயிட்டுனா என்ன வரும்? நானூறில் பதிமூணு போயிட்டுனா என்ன வரும்? எக்ஸ் ஈக்குவல் டு என்ன? எக்ஸ் ஈக்குவல் டு முந்நூற்றி எண்பத்தி ஏழு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.